மக்களே, உங்க கையில வெறும் 50,000 மட்டும் முன்பணம் இருந்தா போதுங்க, இந்த படா தோஸ்தை உங்களுக்கு சொந்தமாக்கலாங்க. ஆமாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வண்டி ஈக்குவலுக்கு நீங்கள் லோடு அடிக்கலாங்க. 4 டன் வரைக்கும் லோடு அடிக்கலாம். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த 2 வருஷத்துக்கு லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த 1 வருஷத்துக்கு லைவ்ல இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவாக லைவ்ல இருக்குது. வெறும் 50,000 மட்டும் நீங்கள் முன்பணம் கட்டினா போதும். உங்களுக்கு ஷோரூம் ப்ரைஸை விட ஒரு 3 லட்சம் கம்மியாகவே கொடுப்பாங்க. சைடு ஆங்கிள் தொட்டி எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 2 டயர் பிராண்ட் நியூ புதுசு. 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ படா தோஸ்து பயங்கர குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் படா தோஸ்து i3 LSங்க. i3 கிடைக்கிறதே கிடையாது. வண்டி உங்களுக்கு வேற லெவலில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வின்சென்ட் அண்ணே ஆட்டோ கன்சல்டிங் சேலத்தில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர் மெயின் ரோட்டில் மாமாங்கங்கிற இடத்துல இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 8,30,000 சொல்கிறாங்க. புது வண்டி பார்த்தீங்கன்னா 11 லட்ச ரூபாய் வருங்க. நீங்கள் வீடியோவில் நம்பருக்கு கூப்பிடுங்க.